கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் பாதகாதிபதியாகவும் செயல்படுவார்.
மோதிரம்.
அது என்ன சார் பாதகாதிபதி, இது எப்படி நீங்க ஒன்பதாம் வீட்டு அதிபதினு சொல்றீங்க அப்படின்னா, இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுடைய, கும்பராசியில் பிறந்தவர்களுடைய மனசுல ஒரு ரகசியம் இருந்த திறமையை நான் வளர்த்துக்கணும் அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய வகையில நீங்க செயல்படுவீங்க.
அதே மாதிரி இருந்ததுன்னா
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் மோதிரம். அது என்ன சார் கும்ப லக்னத்தில் அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு? இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு எபிசோட் போட்டிருந்தோம், அதாவது கடனை அடைப்பதற்குண்டான பரிகாரங்கள் அப்படின்ட்டு. அதை நிறைய வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, நல்ல வியூஸ் போகுது. அதன் மூலமாக நிறைய பேர் என்னை தொலைபேசியில் டவுட்ஸை கிளாரிஃபைக்கு கால் பண்ணீங்க. அவங்கக்கிட்ட சில பேர் கேட்டாங்க, சார் எங்களுக்கு வந்து நாங்கள் ராசிக்கல் போடலாமா அப்படின்னு கேட்டது. ராசிக்கு கல் போடுவதை தவிர்ப்பது நல்லது. ராசிக்கு கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு எதிரியை நீங்களே வீட்டுக்குள்ளே கொண்டு வரீங்கன்னு அர்த்தம். அதனால் என்ன சார் பண்ணுறதுன்னு அப்படின்னு கேட்டப்போ, லக்னத்துக்கு கல் போடணும். லக்னத்துக்கு என்ன கல்? கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதி யாரோ அவர்களுடைய கல் போடணும். இப்போ அது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அது சம்மந்தமாக தான் இந்த எபிசோட். இதை நீங்கள் வந்து இந்த எபிசோடை பார்த்து கூட நீங்கள் க கல் வாங்கிக்கலாம். ஆனால் அதை காட்டிலும் உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து அதன் பிறகு கல் அணிந்து கொள்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இப்போ கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சனி எப்பவுமே பாசிட்டிவாக தான் உதவிகரமாக இருப்பார். அதே சமயம் ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன், ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன் எப்பவுமே சப்போர்ட்டிவாக இருப்பார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் எப்பவுமே சுப பலனை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ கும்ப கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன், புதன், சனி சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள். அசுப பலன்களையும் மாரகத்தையும் தரக்கூடிய கிரகங்கள் சந்திரன், செவ்வாய், குரு. அது என்ன சார் மாரகம் அப்படின்னா, உயிர் போகிற லெவலுக்கு கஷ்டம் வரும் தெரியுமா? உயிர் போகிற லெவலுக்கு ஆக்சிடென்ட் ஆகும், உயிர் போகிற லெவலுக்கு ஏதாவது கீழே விழுந்து அடிபடுவீங்க, தலையில் அடிபடுறது, இதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த மாரக கிரகங்களுடைய தசாபுக்திகளில் நடக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இதை தவிர உங்களை காப்பாற்றுறது யார்? இப்போ நான் வந்து கீழே விழுறேன், ஒரு ஒரு மண் சரிவில் விழுந்து கீழே தரையில் விழுறேன், ரெண்டாவது மாடியிலேருந்து விழுறேன். ஒன்றா உயிர் போகணும், இல்லாட்டி என்னை யாராவது காப்பாற்றணும். என்னை யார் காப்பாற்றுவா அப்படின்னு கேட்டால், என்னுடைய யோகாதிபதி கிரகங்கள் தான் என்னை காப்பாற்றும். அதாவது யோகாதிபதி கிரகங்கள்னா சுக்கிரன் மற்றும் இந்த கும்ப லக்னத்துக்கு சுக்கிரன் மற்றும் செவ்வாய். சுக்கிரன் வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி, செவ்வாய் பத்தாம் வீட்டு அதிபதி. சுக்கிரன் செவ்வாய் யோகாதிபதி கிரகங்கள். ஆனால் அதே சமயம் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதியாகவும் செயல்படுவார். அது என்ன சார் பாதகாதிபதி, இது எப்படி நீங்கள் ஒன்பதாம் வீட்டு அதிபதினு சொல்றீங்க அப்படின்னா, இந்த லக்னங்களை வந்து மூணு கேட்டகரியாக நம்ம முன்னோர்கள் பிரிச்சிருக்காங்க. சரம், ஸ்திரம், உபயம்னு. இந்த சரம் அப்படின்னு சொன்னால் அது நகர்ந்துட்டே இருக்கக்கூடிய லக்னம். ஸ்திரம் அப்படின்னா ஒரே இடத்துல நிற்கும், எந்த ஒரு விஷயத்திலும் விட்டு கொடுக்காது. பிடிவாத குணம் கொண்டவர்கள் இந்த ஸ்திர லக்னக்காரர்கள். இந்த ஸ்திர லக்னக்காரர்கள் அப்படிங்கிறத விட இந்த அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் யா இந்த லக்னங்கள் யாருன்னு கேட்டால் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய லக்னக்காரர்கள் ஸ்திர லக்னக்காரர்கள். அதனால கொஞ்சம் பிடிவாத குணம் ஜாஸ்தி. அதுவும் இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னே சொல்ல முடியாது. அவங்க மனசில் ஒன்று நினச்சாங்கன்னா, இந்த மெரினா ட்ரென்ச்சுன்ட்டு வந்து பசிபிக் ஓஷனில் இருக்குது. அதனுடைய ஆழம் வந்து பதினெட்டாயிரம் அடி, பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் நம்ம சொல்லுவாங்க, அடியோ கிலோமீட்டரோ. அந்த ஆழ ஆழத்தில் அவங்க மனசு அவங்க என்ன ஒரு ரகசியத்தை ஒழிச்சு வச்சோன்னா எப்படி கண்டுபிடிக்க முடியாதோ, அதே மாதிரி இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுடைய, கும்பராசியில் பிறந்தவர்களுடைய மனசில் ஒரு ரகசியம் இருந்ததுன்னா அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. லை டிடெக்டர் வச்சா கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சாமர்த்தியசாலிகள், அதாவது ரகசியம் காக்கக்கூடிய நபர்கள் இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் மற்றும் கும்ப ராசியில் பிறந்தவர்கள். இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் மற்றும் செவ்வாய் தான் யோகாதிபதி கிரகங்கள்னு சொன்ன இந்த ஸ்திர லக்னக்காரங்களுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதிங்கிறதுனால சுக்கிரன் பாதகாதிபதி, அதாவது ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி செவ்வாய் சுக்கிரன். அதனால சுக்கிரனுக்கு உண்டான கல்லை அணிவதை காட்டிலும் செவ்வாய்க்கு உண்டான பவழ மோதிரத்தை அணியணும். சப்போஸ் உங்க சுக்கிரன் வந்து நீச்ச ஸ்தானத்தில் இருக்காருன்னா அப்போ நீங்கள் வந்து வைரம் போட்டுக்கலாம். சுக்கிரன் ஆல்ரெடி உச்சத்தில் இருக்காருன்னா அவருக்கு வந்து வைரம் போடணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்களை அறிந்து கொள்வது நல்லது. சரி சார், என்ன வெயிட்டில் போடணும்? இந்த வைரம் போட்டாலும் சரி பவழம் போட்டாலும் சரி என்ன வெயிட்டில் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்பு வெயிட் என்னன்னு பார்க்கணும். இது கால்குலேஷன் மெத்தடே இருக்குது. உங்கள் உடம்பு எனக்கு எனக்கு ஒரு நூறு கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்னோட நூறு கிலோவுக்கு எனக்கு பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்னன்னு பார்த்து அதில் ஒன் ஃபோர்த்து, என்னோட பாடி மாஸ் இண்டெக்ஸ் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒன் ஃபோர்த் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு டிவைடட் பை ஃபோர் கிட்டத்தட்ட எட்டு கேரட் வருதுன்னா நீங்கள் அதை எட்டு கேரட்டையும் அதை வந்து சில பேர் வந்து எட்டு கேரட் போட்டுக்கலாம். ஆண்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பெண்களாக இருந்தால் கொஞ்சம் அவங்க வந்து சின்னதாக போடணும்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம், பெண்களாக இருந்தால் காதில் போட்டுக்கலாம், மூக்குத்தியாக போட்டுக்கலாம், டாலராக போட்டுக்கலாம், லாக்கெட்டாக போட்டுக்கலாம், மோதிரமாகவும் போட்டுக்கலாம், வளையல்லையும் செஞ்சு போட்டுக்கலாம். ஆனால் ஆண்களுக்கு வந்து வளை இந்த மோதிரத்தில் போட்டுக்கலாம், மீறி போனால் பிரேஸ்லெட்டில் போட்டுக்கலாம். டாலரில் போடுறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் கழுத்து உள்கழுத்தில் போடுவாங்க. ஆனால் ஆண்கள் வந்து இங்கே நெஞ்சு பகுதி வரைக்கும் தொங்கக்கூடிய வகையில் போட்டிருப்பாங்க. அதனால் அதனுடைய தாக்கம் பெருசாக இருக்காது.
அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணால் அணிஞ்சுக்கலாம். ஆனால் ஆண்களை பொறுத்த வரைக்கும் அந்த எட்டு கேரட்டை எட்டு கேரட்டுங்கிறதையே அது வந்து எட்டு கேரட் நீங்கள் வைரமாக இருந்ததுன்னா சென்ட்டில் போட்டுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால் கேரட்டில் போட்டிங்கன்னா ஒன்றே கால் லட்ச ரூபா ஒரு கேரட், நீங்கள் சென்ட்டில் போட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வரும். ஸோ ஆயிரத்தி இரநூறு நல்ல குவாலிட்டி டைமண்டாக இருந்ததுன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறுரூவா வரும். ஸோ அந்த வைரத்தை சென்ட்டு கணக்கில் போடலாம். அதாவது சென்ட்டுன்னா எட்டு சென்ட்டு, எட்டு பதினாறு இருபத்தி நாலுங்கிற மாதிரி கணக்கில் போடலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நம்ம சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. செவ்வாய்க்கு உண்டான பவழ மோதிரம் போடுறதா இருந்தால் இந்த மாதிரி ஆறுலேருந்து எட்டு கேரட்டில் போடலாம். இந்த ஆறுலேருந்து எட்டு கேரட் போடும்பொழுது உங்களுக்கு தங்கத்தில் தான் போடணும். வைரத்தை போட்டாலும் சரி, இல்லை பவழத்தை போட்டாலும் சரி, தங்கத்தில் மோதிரமாக செய்ய வேண்டும். வைரத்தை தங்கத்தில் செய்தால் இடதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும் கும்பலக்னக்காரர்கள். பவழத்தை செஞ்சீங்கன்னா வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்வது சிறப்பு. உங்கள் ஜாதகத்தை பார்த்து சில பேர்த்துக்கு வந்து வெகு சிலருக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்களின் அமைப்பை பொறுத்து பவழத்தை வெள்ளியில் செஞ்சு போட்டுக்கோன்னு சொல்லியிருக்கேன் சில பேர்த்துக்கு. சில பேர்த்துக்கு வந்து ஆள்காட்டி விரலில் அணிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். சில பேர்த்துக்கு வந்து இடதுகை ஆள்காட்டி விரலிலோ இடதுகை மோதிர விரலிலோ அணிந்து கொள்வது சிறப்புன்னு சொல்லியிருப்பேன். இந்த நடு விரலில் யாருமே எந்த மோதிரத்தையும் அணியக்கூடாது. ஏன்னா இந்த நடு விரல் வந்து உங்களுடைய பிரெயினோட சம்மந்தப்படுறதுனால பதட்டத்தில் ஒரு பதட்டம் எப்போ பாரு ஒரு நெருப்பில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பதட்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் உங்களுடைய ஜாதக பிரகாரம் நீங்கள் உங்கள் கல் என்னங்கிறத தெரிஞ்சு போட்டுக்கிறது நல்லது. சார் இது போடுறதுனால எனக்கு என்ன பலன் கிடைக்கும் சார், ஏதாவது ஒரு இது பண்ண முடியுமா அப்படின்னா, நீங்கள் இந்த கல் போடுறதுனால என்ன க பலன் கிடைக்கும்னா உங்ககிட்ட ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், எதையும் பாசிட்டிவாக பார்க்கணும். எனக்கு நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு பார்க்குறத விட என்னை விட ஒருத்தன் திறமையானவன் ஜெயிச்சிட்டான், நான் தோற்று போயிட்டேன்னு சொல்கிறத விட என்னை விட திறமையானவன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னா அப்போ அந்த என்ன திறமை என்கிட்ட இல்லை, அந்த திறமையை நான் வளர்த்துக்கணும் அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படுவீங்க. அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் உங்ககிட்ட வராது, பாசிட்டிவ் தாட்ஸ் வரும். பாசிட்டிவ் தாட்ஸ் வர்றதுனால எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் முனைப்போடு செயல்படுவீர்கள். அந்த முனைப்பு உங்களுக்கு வெற்றியை சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லி இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுக்குண்டான வைரக்கல்லும் செவ்வாய்க்குண்டான பவழ மோதிரமும் பவழக்கல்லும் தான் யோகாதிபதி கிரகங்கள். நீங்கள் கடையில் போய் கேட்டீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் கும்ப கும்பராசி சார், கும்பராசிக்கு ப்ளூ சஃபயர் போடுங்க, அது நடுவிரலில் போடுங்கன்னு நிறைய பேர் குழப்புறாங்க. ஏன்னா பெங்களூர்லேருந்து விஜயவாடாலேருந்து நாக்பூர்லேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் எங்களை குழப்புறாங்க சார்னு கேட்டப்போ அவங்கக்கிட்ட நான் தெளிவாக சொன்னது, இப்படி சொல்லுங்கள், எனக்கு லக்னத்துக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, என் பேரை சொல்லி என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமா அவங்க அதை போட்டு வெற்றி அடைந்துள்ளார்கள், வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து வெளிவந்துள்ளார்கள் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.